ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு siragadikka aasai சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்மளோட அண்ணாமலை அவர்கள் அப்புறம் நம்மளோட முத்து ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னா, வெளியே போகிறவங்க ஆண்கள் எப்போதுமே வெளியே போகிறவங்க ஒய்ஃபை பார்த்துட்டு போகணும். ஏன்னா நம்ம ஒய்ஃப் தான் நமக்கு நல்லது நடக்கணும், நமக்கு துரோகம் பண்ணாமல் நம்ம எப்போவுமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க. ஸோ அவங்க முகத்தில் முழிச்சிட்டு போனால் நல்லதுடா அப்படின் போது, அப்படியா அப்பா, இதுக்கு வேற ஏதாவது ஒரு அர்த்தம் கூட இருக்கும்பா அப்படின்னு நம்ம முத்து ஒரு புது அர்த்தத்தை சொன்னார். என்ன அப்படின்னா, இப்போது பொதுவாக ஆம்பளைங்க வெளியே போகிறாங்க அப்படின்னா வெளியே எத்தனையோ பிரச்சனையை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஆனால் அதுவே ஒய்ஃப் முகத்தை பார்க்கும்போது இவ கூடவே இருந்து இத்தனை பிரச்சனையை சமாளிச்சிட்டோம், வேலையை அதை விடவா பிரச்சனை வரப்போகுது அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு தைரியம் வந்துடும். இவ முகத்தை பார்க்கும்போது இந்த பிரச்சனையெல்லாம் சமாளிச்சு நமக்கு அதெல்லாம் அசால்ட்டுப்பா அப்படின்னு தோணும், அதனால தான்ப்பா இருக்கும் அப்படின்றாரு. அப்படியே நம்ம அண்ணாமலை லுக் விட்டுட்டு அப்படியே பார்த்தா பின்னாடி அங்கே நம்ம மீனா நின்றுட்டு இருக்காங்க. மீனாவை பார்த்ததுமே அப்படியே நம்ம முத்துவும் பம்ப ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் அண்ணாமலை நீங்களே பேசிக்கோங்கப்பா அப்படின்னு அவர் கிளம்பிட்டார். உடனே மீனா இருந்துட்டு, ஏங்க நான் உங்களுக்கு தொல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்தாங்க உங்க பேக் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு கோச்சிட்டு கிச்சனுக்கு போயிடுறாங்க. பின்னாடியே நம்ம முத்துவும் கொஞ்சிக்கிட்டே வர்றாரு. மீனா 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 சும்மா மீனா, நான் ஒரு இடத்துல படித்தேன் அதை தான் மீனா நான் சொன்னேன் அப்படின் போது சும்மா நீங்கள் போங்க அப்படின்றாங்க. அப்போ அவர் வந்துட்டு, ஏய் நான் இவர் வேற போறார் இல்லையா, ட்ரிப் வேற போறார் இல்லையா, லைக் கஸ்டமர் கூட போகணும் இல்லையா, ஒரு வாரம் நான் வேற வெளியே போறேன், நீ இப்படி கோச்சிட்டு இருந்தா எனக்கு கஷ்டமா இருக்கும்ல மீனா, ஒரு சக்கரை கூட அப்படின்னு கேட்குறாரு. சக்கரை இன்சென்ஸ் அந்த கிஸ் பண்றதை தான். உடனே இவங்க அதெல்லாம் தர முடியாது அப்படின் போது இவர் போய் கிஸ் பண்ணிடுறாரு. இவங்களே தள்ளி விட்டுட்டு ஏங்க ஏன் அப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் போய் கிஸ் பண்றாங்க. ஸோ மாத்தி மாத்தி ஒரே முத்த மழையில ரெண்டு பேரும் நினைச்சுக்கிட்டாங்க. அதுதான் நம்ம முத்து மீனாவோட அந்த அண்டர்ஸ்டாண்டிங் கப்புள் அப்படின்னு சொல்றது. அவர் ஒரு ஃபன்னாக தான் சொன்னாரு, அவங்களும் லைட்டாக சின்னதாக ஒரு அழகான ஒரு கோபம், அதுக்குள்ள ஒரு காதல் ரொமான்ஸ் அப்படின்ற மாதிரி சூப்பராக முடிஞ்சு போச்சு. அடுத்த சீன்ல என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம மனோஜ் ரோஹிணி அந்த கோவில்ல வந்து பரிகாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி நம்ம விஜயா வந்து வேண்டியிருந்தாங்க இல்லையா, அவனுக்கு கல்லு நல்லாயிடுச்சு அப்படின்னா வந்துட்டு அங்க பிரதேசனம் பண்றதா வேண்டியிருந்தாங்க இல்லையா, அதை பண்ணணுன்றாங்க. மனோஜ் வந்து அம்மா குளிருதுமா நான் பண்ண மாட்டேன். டே அப்படிலாம் பண்ணக்கூடாதுடா, தெய்வம் குத்தாயிருண்டா, பண்ணுடா அப்படின்றாங்க. ஸோ ரோஹிணியும் வா மனோஜ் பண்ணுவோம் அப்படின்னு கொஞ்சம் தூரம் பண்றதுக்குள்ளே இவரால் முடியல மனோஜால. அம்மா எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குமா, பாதி முடிச்சுட்டேம்மா, ஒரு பாதி இது முடிச்சுட்டேன், இன்னொரு பாதியை நாளைக்கு பண்ணலாம் போது என்னடா சாமி கிட்ட இஎம்ஐ இல்லடா கொடுக்க முடியும், அதெல்லாம் முடியாது நீ பண்ணு அப்படின்றாங்க. அவரும் கஷ்டப்பட்டு உருண்டுட்டு இருக்காரு. அடுத்த சீன்ல பார்த்தா நம்ம முத்து வந்துட்டு அவர் ஒரு கஸ்டமருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா, அந்த கஸ்டமர் கோவிலுக்குள்ள இருக்கார் போல இருக்கு. ஸோ முத்து கால் பண்ணி அந்த கஸ்டமர் கிட்ட எங்க இருக்கீங்க அப்படின்னு போது, நான் அப்படி கோவிலுக்குள்ள தான் இருக்கேன், நீங்க வெயிட் பண்ணுங்க நான் வந்துடுறேன் அப்படின்றார். சரின்னு முத்தும் கோவிலுக்கு வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அங்க பார்த்தா நம்ம பார்வதி ஆண்டி வராங்க. ஸோ பார்வதி ஆண்டி முத்துவை பார்த்ததுமே, முத்து நீ மனோஜ்க்காக தான் வந்தியா, இங்க மனோஜ் பரிகாரம் பண்றான் அப்படின்னு உங்க அம்மா சொன்னா நீ அவனை ட்ராப் பண்ணதான் இங்க வந்தியா அப்படின்னு போது, ஐயோ அப்படியா ஆண்டி, எனக்கு தெரியாதே, இது உள்ளதான் அவன் பண்ணிட்டு இருக்கானா, அம்மா எனக்கும் கஸ்டமர் என்னோட கஸ்டமர் வர லேட் ஆகும் தான், சரி வாங்க நானும் உள்ளே வந்து பார்க்குறேன் அப்படின்னு உள்ளே வர்றாரு. இவரை பார்த்ததுமே விஜயா, இவன் எதுக்கு இங்கே வந்தான், எதுக்கு பார்வதி இவனை கூட்டிகிட்டு வந்தா அப்படின் போது, இல்லை இல்லை அவனா வரல, நான் தான் வந்து இவர் ட்ராப் பண்ண வந்திருப்பான், மனோஜ் ட்ராப் பண்ண வந்திருப்பான்னு சொன்னேன், அப்புறம் முத்துவும் என் கூடவே உள்ளே வந்துட்டான் அப்படின்போது இவன் வந்தானே ஏதாவது பிரச்சனையாக இருக்குன்னு தான் இவன்கிட்ட சொல்லலை, ஒன்றை வர சொன்னால் நீ இவனையும் சேர்த்து கூட்டிகிட்டு வந்திருக்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து இவர் வந்தாலே பிரச்சனை, அதாவது பிரச்சனையோட சுய ரூபம் மறு உருவம் எல்லாமே இவங்க 3 பேரும் தான். ஆனால் அவரை சொல்கிறாங்க, அவர் வந்துட்டு நான் என்ன பண்ண போகிறேன் இப்போ உங்களை, நீங்கள் பாட்டுக்கு பண்ண வேண்டியதானே, டே எத்தனை ரவுண்ட் முடிச்சிருக்கு அப்படின்னாரு. ஆக்சுவலி நீ எத்தனை ரவுண்ட் அடிச்சிருக்காத அப்படின்னு தான் கேட்டார். உடனே நம்மளோட மனோஜ் வந்துட்டு டேய் இது கோவில்டா அப்படின்னு சொல்லவும் அவங்க அம்மா விஜயா இருந்துட்டு ஆமாம் அவன் அவன் என்னென்ன பண்ணுறானோ அதுக்கு தகுந்த மாதிரி தானே புத்தி போகும் அப்படின்னாங்க. அதுக்கு செம்மையாக நோஸ்கட் கொடுத்தாரு நம்ம முத்து. இந்த குடிகாரங்க கூட குடிக்கும்போது மட்டும்தான் அதை பற்றி யோசிப்பாங்க, ஆனால் குடிக்கிறவன் குடிக்கிறவன் சொல்லிட்டு மற்றவனை பேசுகிறவன் தான் எந்த நேரமும் இந்த நினப்பில் இருப்பான் அப்படின்னு பயங்கரமாக நோஸ்கட் கொடுத்தாரு. சரி சரி எல்லாரும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த கோவிலேருந்து அர்ச்சகர் சொல்கிறாரு, ஓகே நீங்கள் வந்து உங்களோட வேண்டுதலை முடிச்சிட்டீங்க, கடவுள் வந்து இனி உங்க கூட துணையா இருப்பார், எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லும்போது அப்போ நம்ம முத்து கேட்குறாரு, இப்படிதான் என்னோட ஒய்ஃபு ஒரு பெரிய ஆர்டர் எடுத்திருக்கா, அது நல்லா நடக்கணும் அப்படின்னா நாங்கள் என்ன சாமி செய்யணும் அப்படின் போது நீங்கள் நல்லா வேண்டிக்கோங்க, வேண்டிக்கிட்டு உங்களால் முடிஞ்சதை வந்து அந்த வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க போதும் அப்படின்றாரு. ஸோ நம்ம முத்துவும் கடவுள்கிட்ட வேண்டார். அதாவது தன்னோட ஒர்க்குன்றதை தாண்டி எப்போதுமே மீனாக்கு அந்த ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறது இருக்கு இல்லையா. ஸோ கடவுள்கிட்ட, கடவுளே மீனா ரொம்ப பெரிய ஆர்டர் எடுத்திருக்கா, இதை அவள் நல்லபடியாக முடிச்சா அப்படின்னா எங்களுக்கு வர அமௌண்ட்லேருந்து 1% உங்களுக்கும் தரேன் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு இருக்காரு. உடனே அவங்க அம்மா இருக்காங்களே விஜயா, பொறாம பிடிச்சவ, அவ உடனே ஐயோ இந்த மீனா மட்டும் இந்த ஆர்டரை நல்லா பண்ணிட்டான்னா அவளுக்கு திமிரு ஜாஸ்தியாயிரும், அவளை விடக்கூடாது, கடவுளே கடவுளே அந்த ஆர்டரை அவள் நல்லா பண்ணக்கூடாது, அடுத்தவனை கெடுக்கிறதா இவங்களுக்கெல்லாம் புத்தி இல்லையா, ஸோ அவர் நல்லா பண்ணக்கூடாது அப்படின்னு இவங்க வேண்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவரோட கஸ்டமர் கூப்பிட்றதுனால முத்து போயிடுறாரு. அப்போ நம்ம மனோஜ் சொல்றாரு, பார்த்தீங்களாமா கடவுளுக்கே 1% தரானா இவன் அப்படின் போது அங்கேருந்து அர்ச்சகர் சொல்றாரு, அப்படிதான் தம்பி இப்போல்லாம் வந்து எல்லாருமே பிஸ்னஸ் பண்ணுறாங்க, சாமியும் ஒரு பார்ட்னராக சேர்த்துக்கிறாங்க, அதாவது அவங்க பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆகும்போது சாமிக்கு அது ஒரு பங்கு அமௌண்ட் கொடுக்குறாங்க, அது அவங்க வளர்ச்சிக்கு கண்டிப்பாக உதவியாக இருக்கும் அப்படின் போது உடனே இவன் தான் காப்பி கேட்டாச்சே மனோஜ், நம்மளும் இப்படி பண்ணலாமோ அப்படின்னு யோசிக்கிறாரு. ரோஹிணி வந்துட்டு ஆமாம் அப்போ நம்மளும் இந்த மாதிரி நம்மளோட பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆகணும்னு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவனை மாதிரி 1% இல்லை நம்ம ஒரு 2%லாம் பண்ணலாம் அப்படின் போது ரோஹிணி வந்துட்டு இல்லை இல்லை 10% தனக்கு வர்ற லாபத்தில் 10% கடவுளுக்கு கொடுக்கலாம் அப்படின் போது மனோஜ் ஷாக் ஆகுறாரு. ரோஹிணி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின் போது இல்லை இல்லை நம்ம சாமிக்கு செஞ்சால் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ரோஹிணி அண்ட் விஜயா ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா நம்மளோட மீனாவை காமிக்கிறாங்க. ஸோ மீனா வந்து பேங்க்குக்கு போகிறாங்க. எதுக்காகனா லோன் எடுக்கிறதுக்கு. ஏன்னா இப்போ கஸ்டமர் வந்து வெறும் அவங்களோட ஆர்டர் வந்துட்டு 25,000 மட்டும்தான் அவங்க கையில் கொடுத்துருக்காங்க, இன்னும் 1.5 லட்ச ரூபா அவங்களுக்கு வேணும் இல்லையா. ஸோ அதுக்காக லோன் கிடைக்குமா அப்படின்னு அவங்க அக்கௌண்ட் இருக்கிற இடத்துல போய் அந்த பேங்க்கில் கேட்குறாங்க. பட் அவங்க கிட்ட அவங்ககிட்ட சொந்தமாக வீடு கிடையாது, நகை கிடையாது, இல்லை ஒரு 3 இயர்ஸ் ப்ராப்பராக இன்கம் டேக்ஸ் கட்டினது கிடையாது, இப்படி எதுவுமே இல்லாமல் உங்களை எப்படிம்மா நாங்கள் நம்ப முடியும் அப்படின்போது, சார் நான் ரொம்ப நேர்மையான ஆள் சார், நான் நல்லா கட்டிடுவேன் சார் அப்படின்போது அந்த மேனேஜர் சொல்லிடுறாரு, மா நீங்கள் ரொம்ப நேர்மையானவங்க தான், ஆனால் எங்களுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது, இதை இந்த க்ரைட்டீரியாலாம் நீங்கள் ஃபாலோ பண்ணால் தான் உங்களுக்கு நாங்கள் தர முடியும், உங்களுக்கு லோன் நாங்கள் தர முடியாதுமா அப்படின்னுறாங்க. சரி சார், என்னோட நேர்மைக்கு யாராவது தருவாங்க அப்படின்ட்டு இவங்க கிளம்புறாங்க. இதை பார்த்துக்கிட்டே இருந்த அங்கே இருந்த லோன் ஆஃபீஸர் ஒருத்தர் வராரு. வந்துட்டு மீனாவை, அம்மா வெயிட் பண்ணுங்க, நான் வந்து ஒரு ஃபினான்ஷியரோட அட்ரஸ் உங்களுக்கு தரேன், நீங்கள் அவரை போய் பாருங்க, அவர் காசு கொடுப்பாரு அப்படின் போது மீனா சொல்கிறாங்க, இல்லை சார் ஃபினான்ஷியர்னா அவரும் நிறைய கேட்பாரு தானே, அதுவும் இல்லாமல் வட்டி ஜாஸ்தியாக இருக்கும் என்பது, அதெல்லாம் இல்லைம்மா, அவர் ரொம்ப நல்லவர், நிறைய பேரோட வளர்ச்சிக்கு அவர் உதவியாக இருக்கார், உங்களை பார்த்தாலும் நேர்மையாக தெரியுது, நீங்கள் போய் கேளுங்க அப்படின்னு சொல்லி ஒரு அட்ரஸை கொடுக்குறாரு. அதை வாங்கிட்டு மீனா வெளியே வரும்போது அவங்க தம்பி சத்யாவை பார்க்குறாங்க. அவர் ஃபுட் டெலிவரிக்காக அங்கே வந்திருக்காரு. அப்போ அவர்கிட்ட இதெல்லாம் சொல்லும்போது அவர் சொல்கிறார், அக்கா பக்கத்தில் தான் இருக்க அட்ரஸ், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அடுத்த சைடில் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம முத்து வந்துட்டு ரவிக்கு கால் பண்ணுறாரு. ரவி ஸ்ருதி ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்காங்க. ஸோ ரவி கிட்ட என்ன சொல்கிறார் அப்படின்னா, அண்ணி ஒரு பெரிய ஆர்டர் எடுத்திருக்கா தெரியும் தானே, அமௌண்ட் வந்து நான் வேணுமான்னு கேட்டேன், பட் அவள் வந்துட்டு நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னா, பேங்க்ல தான் ஏதோ லோன் கேட்டு பார்த்தாலும் அவளுக்கு கிடைக்கலையா, உங்களால் முடிஞ்சால் அவளுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறார். அப்போ நம்ம ஸ்ருதியும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முத்து இதெல்லாம் நீங்கள் சொல்லவே வேண்டாம், ஸ்ருதிக்கா நாங்கள் மீனாக்காக கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்போது அவள் உங்ககிட்ட யார்கிட்டையுமே கேட்க மாட்டா, அவள் நானே கொடுக்குறனால அவள் வேண்டாம், அவள் முயற்சி பண்ணணும்னு, அதனால அவள் பண்ணட்டும், முடியல அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்றாரு. ஸோ ஸ்ருதி சொல்கிறாங்க, நீங்களாம் சொல்லவே வேணாம் முத்து, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்றாங்க. அண்ட் முத்துவும் சொல்கிறாரு, நான் வேற கொஞ்சம் வெளியே போகிறேன், அதனால நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி அவளுக்கான தேவையான சப்போர்ட்டை நீங்கள் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அப்போ இவரும் சொல்கிறாரு, ரவியும் கேட்குறாரு, அன்னைக்கு ஏதாவது காசு வேணா நம்ம கொடுக்கலாமா அப்படின் போது அவங்க சொல்கிறாங்க, ஸ்ருதி இதில் என்ன இருக்குது ரவி, நீ ஏன் என்கிட்ட இதை கேட்குற, இதுக்கு முன்னாடியும் சரி மீனா வாங்கிட்டு நம்மகிட்ட கரெக்டாக கொடுத்துட்டாங்க, அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்னா நம்ம பண்ணலாம், அதுவும் இல்லாமல் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கான லேடி, அவங்க முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணட்டும், முடியலன்னா நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ரவி உடனே ஃபோன் பண்ணுறாரு, மீனாக்கு ஃபோன் பண்ணி, அண்ணி முத்து இப்படி சொன்னா உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா எங்ககிட்ட கேட்க வேண்டியதானே, நீ ஏன் கஷ்டப்படுறீங்க அப்படின்ற மாதிரி அவர் பேசுகிறாரு. ஸ்ருதியும் சொல்கிறாங்க, ஏதாவது ஹெல்ப்னா எங்களை கேளுங்க அப்படின்போது இவங்க சொல்கிறாங்க, மீனா இல்லை ஸ்ருதி ஒவ்வொரு தடையும் உங்களே போய் கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்குது, அதனால தான் நான் பேங்க்கில் கேட்டேன், பேங்க்கில் தரல, ஸோ ஒரு ஃபினான்ஷியரை பார்க்க போயிட்டுருக்கேன், அவர்கிட்ட கேட்குறேன், முடியலன்னா உங்ககிட்ட வாங்கிக்கிறேன் அப்படின்றாங்க. ஸோ ஸ்ருதி சொல்லிட்டாங்க, ஓகே அவரை மட்டும் ஃபைனலாக பாருங்கள், முடியல அப்படின்னா வேற எங்கேயும் போகாதீங்க, நாங்கள் தரோம் அப்படின்ற மாதிரி பயங்கர சப்போர்ட்டிவாக இருக்காங்க. அண்ட் ரவிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அன்னிக்காக, நம்மளோட அன்னிக்காக இவ இந்த அளவுக்கு பண்றாளே அப்படின்ற மாதிரி ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்றாரு. அண்ட் அடுத்த சீன்ல என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்மளோட மீனா அந்த ஃபினான்ஷியரை பார்க்க போறாங்க. அண்ட் அந்த ஃபினான்ஷியரை எப்படி காட்டுறாங்கன்னா, ஓகே இதுக்கு முன்னாடி அவர் யாருக்கோ பணம் கொடுத்துட்டு இருக்க மாதிரி காமிக்கிறாங்க, அந்த கேரக்டர் நல்ல கேரக்டரா கெட்ட கேரக்டரா அப்படின்ற மாதிரி பெரிய ஒரு ப்ரீஃப் எக்ஸ்பிளனேஷன்லாம் காமிக்கல. லைக் அவர்கிட்ட வேற யாரோ காசுக்காக வந்திருக்காங்க, இந்த இடத்துல மீனாவும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ மீனா கிட்ட வந்துட்டு ஸோ மீனா வந்து அவரோட அசிஸ்டன்ட் கிட்ட சொல்கிறாங்க, இப்படி எங்களை பேங்க்லேருந்து அனுப்பிச்சி விட்டாங்க சாரை பார்க்குறக்கு அப்படின் போது அவர் போய் இன்ஃபார்ம் பண்ணுறாரு. அந்த கடன் கொடுக்க போகிறார்ல ஃபினான்ஷியர், அவரும் என்ன சொல்கிறாருன்னா, ஆமாம் அந்த ஆஃபீஸர் எனக்கு ஃபோன் பண்ணார், அந்த லோன் ஆஃபீஸர் என்கிட்ட சொல்லியிருந்தார் அந்த பொண்ணை பற்றி, வெயிட் பண்ண சொல்லுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மீனாவும் ஓகே ஹாப்பியாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அவர் பணம் தருவார் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. அண்ட் நாளைக்கு எபிசோடில் தான் ஒரு பெரிய இது நடக்க போகுது. லைக் நம்ம மீனாவை ஏமாற்றிட்டாங்கன்றது நாளைக்கு தான் தெரியும் அப்படின்றது நாளைக்கு எபிசோடில் காமிச்சிருக்காங்க, ஒரு சின்ன ஹிண்ட் மாதிரி காமிச்சிருக்காங்க. பார்ப்போம் அது என்னென்ன எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.